பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1725வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 12வது மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், சரீர ரீதியாய் பலவீனப்பட்டு மருத்துவமனையில் வீட்டில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு தேவன் சரீர ஆரோக்கியத்தை கொடுக்கும்படியாக. இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 145ஆம் அதிகாரம் 18வது வசனம். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். யாருக்கு கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று கேட்டால், இங்கே ரெண்டு வார்த்தைகளை சொல்லப்பட்டிருக்கிறது. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும். நீங்க இயேசுவை அறியாதவர்களாய் இருக்கலாம், ஒருவேளை அறிந்திருந்து இன்னும் முழுமையாய் அறியாமல் இருக்கலாம். சில நேரங்கள்ல சில தேவைக்காக மாத்திரம் தேவனை கூப்பிடுகிறவங்களா இருப்பாங்க. நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, தேவனை நோக்கி கூப்பிட்டா நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு சமீபமாய் இருப்பார். அவர் சமீபமாய் வந்தால் என்ன நடக்கு என்று சொன்னால் அற்புதங்கள் நடக்கும். உங்க தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்துக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொன்னார். உங்க வாழ்க்கையில எந்த விஷயத்துல நீங்கள் விடுதலை இல்லாமல் அநேக வருத்தத்தோடு பாரத்தை சுமந்திருந்தா நீங்க ஆண்டவரை கூப்பிட்டு பாருங்க, உங்க வாழ்க்கையில அவர் சமீபமாய் வருவார். அவர் சமீபமாய் வந்துட்டார்னா உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். உங்க வேண்டுதல், உங்க ஜெபம் எல்லாவற்றுக்கும் அவர்கிட்ட பதில் இருக்கிறது. ரெண்டாவது இங்க சொல்லப்பட்டு இருக்கிறது, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும். உண்மையா அவரை கூப்பிடணும். சில நேரத்துல சிலரை பார்த்தீங்கன்னா கடமைக்காக கூப்பிட்டு இருப்பாங்க, பாவத்தோட கூப்பிடுவாங்க, முழு பலன் இல்லாம கூப்பிடுவாங்க, கூப்பிடணுமே சொல்லி கூப்பிடுவாங்க. அப்படி இல்லை, முழு பலத்தோட அவரை கூப்பிடணும். ஆண்டவர் தான் இந்த விஷயத்துல எனக்கு அற்புதம் செய்யணும்னு சொல்லி அப்படி உண்மையா கூப்பிட்டு பாருங்க, உங்க வாழ்க்கையில கர்த்தர் சமீபமா வருவார். சமீபமா வந்துட்டாருன்னா அற்புதங்கள் அதிசயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். உங்க ஜெபத்தை எல்லாம் ஆண்டவர் கேட்பார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில சில சரீர பலவீனத்தோடு நான் போராடி கொண்டு இருக்கிறேன், எத்தனை வருஷமா அந்த பலவீனம் இருக்கு, என்னை விட்டு போகவே மாட்டுக்க, ஒரு ஆரோக்கியமே இல்லையே, ஒரு இடத்துக்கு போக முடியல, வர முடியல, இப்படி இருக்கிறேன்னு சொன்னா உங்களுக்கு கர்த்தர் நிச்சயம் விடுதலை கொடுப்பார். நீங்க உண்மையா அவரை கூப்பிடணும். ஒருவேளை கடன் பிரச்சனை, இந்த கடன்ல இருந்து எப்பதான் வெளியே வரப்போறேன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த கடனை அடைப்பதற்கு கர்த்தர் உங்க கையை பலப்படுத்துவார். இதுல நீங்க உண்மையா கூப்பிட்டு பாருங்க. ஆண்டவர்கிட்ட பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணுங்க. இனி நான் கடன் வாங்க மாட்டேன், சாட்சியா நிற்பேன், என்னை போல கஷ்டப்படுறவங்களுக்கு நான் ஒரு ஆறுதலா உங்களுடைய அன்பை சொல்றவனா மாத்துங்க சொல்லுங்க. நிச்சயம் உங்க கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுப்பார். பிள்ளைங்களுக்காக, குடும்பத்தினுடைய அங்கத்தினர்களுக்காக, சமாதானத்துக்காக நீங்க ஆண்டவர் உண்மையா கூப்பிட்டு பாருங்க. உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். வேதத்துல அநேகர் ஆண்டவர்கிட்ட உண்மையா கூப்பிட்டு இருக்கிறாங்க, கடைசி நேரத்துல கூப்பிட்டு இருக்கிறாங்க, மற்ற எல்லா ஜனங்களும் கூப்பிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் கர்த்தர் அவங்க வாழ்க்கையில அற்புதம் செஞ்சிருக்கிறாரு, சமீபமா இருந்திருக்கிறாரு. சங்கீதக்காரன் தாவீது கிறிஸ்துவின் ஜெபத்தை தன்னுடைய வாழ்க்கையில அவர் சொல்றாரு. சங்கீதம் 22ஆம் அதிகாரத்துல 19, 20, 21 சொல்றாரு, ஆனாலும் கர்த்தாவே நீர் எனக்கு தூரமாகாதையும் என் பலனே எனக்கு சகாயம் பண்ண தீவிரித்துக் கொள்ளும், என் ஆத்துமாவை பட்டயத்துக்கும் எனக்கு அருமையானதை நாய்களின் துஷ்டத்தனத்துக்கும் தப்புவியும், என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சியும், நான் காண்டா மிருகத்தின் கொம்புகளில் இருக்கும்போது எனக்கு செவி கொடுத்தருளினீர் என்று சொல்லி அவர் ஜபத்துல சொல்றாரு. இன்னைக்கும் உங்க வாழ்க்கையில ஏதாவது சத்துருக்கள் மூலமா பிரச்சனை வருதா? சத்துருக்கள் என்றால் இங்க தாவீது சொல்றாரு நாய்கள் அப்படிங்கிறாரு. இந்த சத்துருக்கள் உங்களை வந்து இருக்க விடாம மறைமுகமா ஏதாவது உங்க முதுகுக்கு பின்னால பிளான் பண்ணிட்டு உங்களுக்கு விரோதமா செஞ்சுக்கிட்டு இருந்தா அதெல்லாம் உங்க வாழ்க்கையில பலிக்காது. அவர் சொல்ற என்னை தப்புவீங்கன்னு சொல்லி. ஒருவேளை குடும்பத்துல சொல்லலாம், என் குடும்பத்துல எப்படிலாம் எனக்கு விரோதமா வராங்க, என் கூட பிறந்தவங்களே எனக்கு விரோதமா நிக்கிறாங்களே, ஒரே தட்டுல சாப்பிட்டவங்களே இப்படி மாறிட்டாங்களே, இப்படிலாம் சொல்றீங்களா? யோசிக்கீங்களா? உங்க வாழ்க்கையில அவங்க மத்தியில உங்களை தப்புவிப்பாரு. ஆனா நீங்க உண்மையா கூப்பிடணும். உங்க ஆத்துமாவை தப்புவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறாரு. சிங்கத்தின் நடுவிலே என்னை ரட்சியும் அப்படிங்கிறாரு. ஒருவேளை உங்க வாழ்க்கையில சத்துருக்கள் சூழ்ந்து இருக்காங்களா? ஆண்டவரை கூப்பிடுங்க, உண்மையா கூப்பிடுங்க. இன்னைக்கு தப்புவித்து நீங்க அவரை கனப்படுத்துற அளவுக்கு உங்களை சாட்சியை நிறுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உண்மை உண்மையாய் கூப்பிட்டு தங்க வாழ்க்கையில பலனை பெற்றுக்கொள்ள, ஆண்டவரே சில பதிலை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுங்கப்பா. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில அற்புத அடையாளங்கள் நடக்கட்டும். இந்த வருஷத்துடைய கடைசி நாட்கள்ல சென்று கொண்டிருக்கிறோம். உடைய பாதுகாப்பு, உடைய ஆளுகை எங்களுக்கு உண்டாகட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.